ஹேப்பி லேன் எனப்படும் வண்ணமயமான சிறிய நகரத்தில் ஆர்வம் நிறைந்த மிமி என்ற பூனை வாழ்ந்தாள். தினமும் காலை எழுந்ததும் மிமி படுக்கையை விட்டு மெதுவாக எழுந்து உகலை நீட்டி சூடான பாலை தேடி ஓடுவாள். பால் குடிப்பது அவளுக்கு மிகவும் பிடித்த விஷயம். ஆனால் அந்த காலை பால கிண்ணம் காலியாக இருந்தது. என் பால், யாரோ என் பாலை குடிச்சிருக்காங்கன்ற மிமி ஆச்சரியத்தில் குரல் எழுப்பினாள். முதலில் அவள் நினைத்தது நாய் தோட்டோதான் என்று. தோட்டோ அருகே சென்று, தோட்டோ, என் பாலை நீ குடிச்சியா அப்படின்னு சந்தேகத்தோடு கேட்டாள். ஆனால் தோட்டோ சிரித்து, நான் என்ன பால் குடிப்பேன், நான் காலனி சாப்பிடுவேன் என்றான். மிமி சிரித்தாலும் குழப்பம் தீரவில்லை. அப்போது அவளது பார்வை வண்ணக்கிளி பெர்ரி மீது விழுந்தது. பெர்ரி நடனமாடி பாடிக்கொண்டிருந்தது. தீ என் பாலை குடிச்சது என்று மிமி கேட்டாள். பெர்ரி பெருமையாக, பால் வேண்டாம் மிமி, எனக்கு பாடல் முக்கியம் என்று பாட ஆரம்பித்தது. எல்லோரிடமும் பதில் கிடைக்கவில்லை என்று புரிந்து கொண்ட மிமி தன்னை சுற்றிய சுற்றுச்சூழலை கவனித்தாள். அவளது கண்களுக்கு தரையில் பால் சொட்டுகள் தெரிந்தது. அவள் மெதுவாக அந்த தடயத்தை பின்தொடர்ந்து சென்றாள். சிறிய கட்டிலின் கீழ் குட்டி எலி பால் தடயமுள்ள வாயுடன் அமர்ந்து கொண்டிருந்தது. மிமி அதிர்ச்சியுடன், இது நீதான் செய்தியா என்று கேட்டாள். எலி பயத்தோடு, மன்னிச்சிரு மிமி, எனக்கு ரொம்ப பசிச்சு, அதனால என்று சொல்லி தலை குனிந்தது. மிமி கோவப்படாமல் மென்மையான புன்னகையுடன், அடுத்த தடவை கேட்டு சொல், நண்பர்கள் ஒன்றையொருவர் பகிர்ந்து கொள்வார்கள் என்றாள். குட்டி எலி சிரித்தது. அதன் பிறகு அந்த வீட்டில் தினமும் காலை புதிய பழக்கம் உருவானது. மிமி பால் மட்டும் குடிப்பதில்லை. டோட்டோ, பெர்ரி, குட்டி எலி எல்லோரும் சேர்ந்து மகிழ்ச்சியுடன் ஒரு பால் பார்ட்டி நடத்தினர். இந்த கதை நமக்கு சொல்வது என்ன என்றால், பகிர்வது நட்பை பெருக்கும், பகிர்ந்தால் மகிழ்ச்சி இரட்டிக்கும் என்பதுதான்.